மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஏழை எளிய மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளதாக ராணிப்பேட்டை மாவட்ட மக்கள் பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து இந்த எல்ஐசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பதினெட்டு பர்சன்டா இருந்தது ஜிஎஸ்டி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நில்லுல கொண்டு வந்திருக்காங்க, ஜீரோ பர்சன்டா கொண்டு வந்திருக்காங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நோயாளிகளுக்கெல்லாம் மிகவும் ஆஹ் இது ஒரு வரப்பிரசாதமா தான் இருக்கு. அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா எஜுகேஷன் லெவல்ல குழந்தைங்களுக்கு வந்து இந்த rubber, pencil, eraser, crayons, note books இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து முற்றிலுமாக அதுவும் வரி குறைப்பு செஞ்சிருக்கு, ஜீரோ பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், சிமெண்ட், கிரானைட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஆஹ் கிரானைட் வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது, இப்போ வந்து அஞ்சு பர்சன்டா மாத்திருக்காங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வரி குறைப்பு செஞ்சிருக்காங்க. இதனால நம்ம நிதியமைச்சர் மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மிக்க நன்றி கூறுகிறோம். ஆஹ் மற்றும் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் ஆஹ் இந்த இனிய பிறந்த நாள்ல அவர்களுக்கு ரொம்ப நிறைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நடுத்தர மக்கள்ல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து இல்லத்தரசியா இருக்கிறதுனால இந்த பாமர மக்கள்லாம் நிறைய இந்த சமையல் பொருட்கள்ல இருந்து நம்ம அரிசி, அதுக்கப்புறம் சானிடைசர் அந்த மாதிரி விஷயத்துல நிறைய ஆஹ், நிறைய விதத்துல பயனடைகிறோம் நாங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.